பச்சாமத்திரைக்கும் நஞ்சை குசக்குடியில் அக்கணை சூளையிலே வதரித்தம் எவளே ஜக்கம்மா துட்டிச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வழக்காரி வடக்காரியம் சுடுகாட்டுக்கால் சாம கோடாய் எடுகுட்டழைப்புக்கு ஓடி வந்து உட்காடிக்கணும் தாயே. வணக்கமுங்கோ. இன்றைய பதிவில் நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரோட்டம் பார்க்கக்கூடிய பாதாள அஞ்சனம். இந்த பாதாள அஞ்சனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாள அஞ்சனத்தை பொறுத்தவரை பூமியின் அடியில் இருக்கக்கூடிய நீரோட்டத்தையோ அல்லது புதையலையோ கண்டுபிடிப்பதற்காக பார்க்கக்கூடிய ஒரு அஞ்சனம். அதற்குரிய தேவதைகளை கொண்டு அந்த அஞ்சனத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுருப்போம். இந்த அஞ்சனமானது பாதாள அஞ்சனம் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஜலசித்தி அஞ்சனம்னு சொல்லுவோம். ஜலசித்தினா இப்போ நீரோட்டத்தை பார்க்கக்கூடிய ஜலசித்தி அஞ்சனம். இந்த அஞ்சனமானது நம்ம தொடர்ச்சியாக பாரம்பரிய முறையில் வந்து பார்த்திங்கன்னா நெடுங்காலமாக நம்மளுடைய அன்பர்களுக்கு நம்ம செய்து கொடுத்துட்டு வரோம். நீரோட்டம் பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த அஞ்சனமானது இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த அஞ்சனத்தை பொறுத்தவரை நீரோட்டம் பார்க்கக்கூடியவர்களை பொறுத்தவரை சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே அவர்களுக்குள் இந்த காந்தத்தன்மைன்றது இருக்கும். இந்த காந்தத்தன்மையானது நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷணமாகி அவர்கள் உடம்புல வச்சுருக்கக்கூடிய தேங்காயோ அல்லது எலுமிச்சங்கனியோ அல்லது கவனையோ, எலுமிச்சங்கனியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நூலில் கட்டி தொங்கக்கூடிய பட்சத்தில் அது வந்து சுற்ற ஆரம்பிச்சிரும். தேங்காயானது எந்திரிச்சு நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல எந்திரிக்கும். அதே போல் கவனையானது நீரோட்டம் இருக்கக்கூடிய அப்படியே எந்திரிச்சு நேராக நிற்கும். இப்படி உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த காந்தத்தன்மை இருக்கக்கூடியவர்களுக்கு ஆகர்ஷணமாகி நீரோட்டத்தையும் நீர் ஊற்றுகளை வந்து நமக்கு காட்டி கொடுக்கும். அப்படி இல்லாதவர்களுக்கு இந்த பாதாள அஞ்சனம் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டத்தை வந்து துல்லியமாக கணிக்கலாம். எத்தனை அடியில் நீரோட்டமானது இருக்குது, அந்த நீரோட்டமானது நின்று போயிருமா, இல்லை எப்போவுமே அந்த நீரோட்டமானது நமக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய அளவில் இருக்குது அந்த நீரானது அப்படின்னு பார்த்துக்கலாம். அதே போல் அந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நமர்த்தக்கூடிய பட்சத்தில் எந்தெந்த இடத்துல எல்லாம் அந்த நீரோற்றானது ஓடுதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த தேங்காயானதோ அல்லது கவனையானதோ அல்லது எலுமிச்சங்கனியானதோ அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அஞ்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உச்சந்தலையில் வச்சுக்கணும். அதே போல் தேங்காயாக இருந்தால் அந்த தேங்காயினுடைய நுனியிலையும், எலுமிச்சங்கனியாக இருந்தால் எலுமிச்சங்கனியுடைய நுனியிலையும், கவனையாக இருந்தால் கவனையுடைய நுனியிலையும் தடவிட்டு நாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீருக்கு மூளை வந்து பார்த்திங்கன்னா ஈசானியம் சொல்லுவோம். ஈசானிய மூலையிலிருந்து ஒவ்வொரு அடியாக நம்ம மெது மெதுவாக எடுத்து வச்சு நம்ம நகர்ந்து நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகக்கூடிய பட்சத்தில் எந்த இடத்துல அந்த பூமியை சுற்றி நம்ம வரக்கூடிய பட்சத்தில் எந்த இடத்துல நீர் ஊற்று ஓடுதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தேங்காயானது எழுந்து நிற்கும், கவனையானது எழுந்து நிற்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சங்கனியை வந்து நூல் கட்டி நீங்கள் மட்டம் பார்க்கக்கூடிய பட்சத்தில் எந்த இடத்துல நீர் ஊற்றுக்கோ அந்த இடத்துல வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜலசித்திய முறையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மையை நான் பயன்படுத்தக்கூடிய பட்சத்தில் எந்த இடத்துல நீரோட்டம் இருக்கோ அந்த இடத்துல ஆகர்ஷணம் உண்டாகி அந்த இடத்துல வந்து நம்மளுடைய பொருட்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த நீரோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். எப்படின்னு பார்த்திங்கன்னா தேங்காயானது நட்ட குத்தில் நிற்கும் அப்படியே. அதே போல் நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய ரெண்டு கையிலும் பிடிச்சிருக்கக்கூடிய கவனையானது அப்படியே கீழேருந்து அப்படியே எழுந்து நேராக நிற்கும். அதே போல் நாம் இந்த எலுமிச்சை கனி நம்ம பிடிச்சிருக்கோம், அந்த கனியானது வந்து நேராக கரகர கரகரன்னு சுற்றும், வேகமாக சுற்றும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீர்மட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம குறித்து வச்சுக்கணும். அடுத்து அந்த பூமியை நம்ம ஒவ்வொரு இடமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செக் பண்ணக்கூடிய பட்சத்தில் எந்த இடத்துல அதிகமான வைப்ரேஷன் ஏற்பட்டு எந்த இடத்துல தேங்காயானதோ அல்லது எலுமிச்சங்கனியானதோ அல்லது கவனையானதோ நல்ல செங்குத்தாக நிற்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் அதிகமாக இருக்குது, அந்த இடத்துல போர் போடலாம்னு சொல்லலாம். அல்லது கேணி வெட்டக்கூடியவர்களுக்கு அந்த இடத்தை வந்து நம்ம மதித்து கொடுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அஞ்சனம் தான் இந்த பாதாள அஞ்சனம். இந்த பாதாள அஞ்சனம் வந்து பார்த்திங்கன்னா விருப்பப்படக்கூடியவர்கள் யாரேனும் நான் குறிவாக்கணும், மன்னிக்கும், யாரேனும் வந்து பார்த்திங்கன்னா நான் நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களுக்கு நம்ம கொடுக்க இருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பாதாள அஞ்சனத்தை வந்து வாங்கிக்கலாம். பாதாள அஞ்சனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜலசித்தி அஞ்சனம்னு சொல்லுவோம், நீருக்கான அஞ்சனம். இந்த அஞ்சனத்தை பொறுத்தவரை நாம் பயன்படுத்தக்கூடிய தேங்காயிலேயோ அல்ல கவனையிலேயோ அல்லது வந்து எலுமிச்சங்கனியிலேயோ லைட்டாக தடவிட்டு அடுத்து நம்மளுடைய உச்சந்தலையில் தடவி நாம் பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடியாக நகர்ந்து நம்ம எந்த இடத்துல நீரோட்டம் இருக்கோ நம்ம சுற்றி வரக்கூடிய பட்சத்தில் எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குமோ அந்த இடத்துல துல்லியமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலை செய்யக்கூடியது. இந்த முறையானது பாரம்பரியமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரக்கூடிய முறை. விருப்பப்படக்கூடியவர்கள் இந்த பாதாள அஞ்சனம் வேணும், நான் நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர் யாராக இருந்தாலும் இந்த அஞ்சனத்தை வாங்கி பயன்பெறலாம்.